இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்து வந்து பூஜை பண்ணுறதுக்குரிய பொருட்கள் இல்லைன்னு சொன்னதும் உன்னை கட்டிக்கிட்டதுக்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு கருணா வந்து அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நம்ம இந்துவுக்கு வந்து வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்துவும் நல்லபடியாக பூஜையை பண்ணி முடிச்சிட்றாங்க. பரவாயில்லையே, இவ சொன்ன மாதிரி இந்த செட்டு இப்போதான் மங்களகரமாக இருக்குது அப்படின்னுட்டு கருணா ரொம்ப ஹாப்பியாக அங்கேருந்து வேலைக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம போனா தான் காமிக்கிறாங்க. ச்சே, இதில் நல்ல பேர் வாங்கிட்டா இவளை எப்படியாச்சும் கோர்த்து விடணுமே கிருபா மாமாட்டாங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கிருபா வந்து இங்கே பாரு, நீ இன்னைக்கு சமைக்க வேணாம், அதான் நம்ம வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்திருக்காள், போ அவளை போய் கூட்டிட்டு வா, அவள் வந்து சமைக்கட்டும் அப்படின்னு கிருபா அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்னதும் நேராக அவங்களும் வந்து இங்கே பாரு இந்தோ, இன்னைக்கு நீ தான் சமையல் வந்து சமைச்சு கொடு அப்படின்னதும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து நேராக வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா டிஃபன் வந்து ரெடி பண்ணி முடிச்சு டைனிங் டேபிளில் கொண்டு வச்சதும், ஏய் யார் பரிமாறுவா, நீ வேலைக்காரி மறந்துட்டியா, வா வந்து பரிமாறு அப்படின்னதும் இந்துவும் வேற வழி இல்லாமல் போனாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்துவோட அக்காவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு காமிக்கிறதுக்காக இந்துவோட அப்பா வந்திருக்காங்க. அப்பா டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்க பொண்ணு முழுகாம இருக்காங்க அப்படின்னதும் இந்து அப்பா செம அதிர்ச்சியாகி அந்த இடத்துலயே நெஞ்சு பொத்தி கொண்டு விழுந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட நம்ம இந்துவோட ஃப்ரெண்ட் இந்துவுக்கு ஃபோன் போட்டு அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னதும் ஐயோ என்ன சொல்ற, சரி அக்கா எங்க அப்படியே இருங்கன்னா வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. ஏய் எங்கடி கிளம்புற, இன்னும் முடியல அப்படின்னு போதும் என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் என்ன ஏதுன்னு போய் எட்டி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போதும் அதெல்லாம் போக முடியாது, நான் சொல்லாம உன்னை போக விட மாட்டேன் நில்லடி அப்படின்னு போதும் புவனாவை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனதும் உடனே புவனாவை எல்லாரும் தூக்கி விடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னைய தள்ளி விட்டுட்டு போவா, அவ வரட்டும் அப்படின்னுட்டு போனா செம காண்டில் இருக்காங்க. இந்த பக்கம் இந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்குறாங்க, ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. அப்போ டாக்டர் வந்து இது ஃபர்ஸ்ட் அட்டாக் அப்படின்னதும் அக்கா என்ன ஆச்சுக்கா அப்படிங்கிறாங்க. நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு இந்து அப்படின்னதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்னக்கா இப்படி சொல்கிற அப்படின்னுட்டு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்து அப்பா கண்முழிச்சு பாத்தியாமா இந்து, என் மானம் போச்சு மரியாதை போச்சு, இதுக்கப்புறமா நான் எப்படி வெளியில தலை காட்டி நடப்பாமா, இப்படி வயிற்றுல புள்ளைய சுமந்துட்டு வீட்டுல வாழ வெட்டியா இருக்காளே அப்படின்னு போதும், அப்பா கவலைப்படாதீங்கப்பா, ஆரம்பத்திலே இந்த விஷயம் எனக்கு தெரியும்ப்பா, அதனால இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அக்காவுக்கும் அவ ஆசைப்பட்டவங்க கூட கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அதனால உங்க மனசை மட்டும் தளர விடாதீங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு போது, இல்லம்மா இந்து உனக்கும் ஆரம்பத்துல தெரிஞ்சு என்கிட்ட மூடி மறைச்சிட்டேயே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு நம்ம இந்து அப்பா கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இந்து வந்து ஆறுதல் படுத்திட்டு அவங்க ஃப்ரெண்ட் கிட்டேயும் சொல்லிட்டு நாங்கள் இல்லையா போகணும்ப்பா அப்படின்னுட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம போனா கிருபா எல்லாரும் நிற்காங்க. ஏய், எங்கள் வீட்டில் ஒருத்தங்க கிட்டேயும் ஒரு வார்த்தை கேட்காம எதுக்காகடி வீட்டு படி தாண்டி போனேன் அப்படின்னு போது, என் அப்பா உடம்பு முடியாமல் கிடக்காரு, அதனால தான் அவரை பார்த்துட்டு வரலான்னு போனேன் அப்படின்னு போதும், இங்கே பாரு உன் அப்பை இல்லாமல் போனாலும் நாங்கள் சொன்னால் மட்டும்தான் இந்த வீட்டை கடந்து உன்னால் போக முடியும், அதை மீறி போனேன் அதை விட நீ ரொம்ப மோசமாக போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும் உடனே இந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இப்படி அழுது நீல கண்ணீர் விட்டு எங்கள் மனசெல்லாம் மாற்ற முடியாது, இங்கே பாரு ஒழுங்கா வேலைக்காரியாட்டமாக இருந்து வேலையை பார்த்துட்டு உன் அக்கா கல்யாணம் நடக்கணும்னா காசை வாங்கிட்டு போ, இல்லையா உன் அக்கா இப்படி காலம் பூரா வாழ வெட்டியா இருக்க வேண்டியதா அப்படின்னதும் உங்க அக்கா கர்ப்பமா இருக்கிற விஷயத்த யோசிச்சு பாக்குறாங்க இந்து. இல்லை இனி இந்த தப்பு நடக்காது, நான் அவங்க கிட்ட கேட்காம எங்கேயும் போகமாட்டேன் அப்படின்னதும், சரிப்பா போய் லஞ்ச் ரெடி பண்ணு அப்படின்னதும் இந்து போய் அவங்க அப்பா நினைப்பிலேயே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே லஞ்சை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கிருபாவும் அவங்க தம்பியும் பார்க்கறதுக்குள்ள நம்ம கருணாவோட அண்ணி போய், ஆமா என்ன ஆச்சு அப்பாவுக்கு இப்போ பரவாயில்லையா அப்படின்னதும், அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்திருக்குக்கா, பரவாயில்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும், உன் நிலைமைய பார்த்தா எனக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு இந்து, என்ன பண்றது, அந்த கடவுள் தான் உனக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு நம்ம கருணாவோட அண்ணி ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வீட்டுக்கு இங்க பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து சாப்பாடு ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் போனவங்க அவங்க அம்மாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏமா நான் அவ்வளோ தூரம் சொல்லி என்னை மதிக்காம எல்லார் முன்னாடியும் கீழே தள்ளி விட்டு அவமானப்படுத்திட்டு ஓடினால இவளுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு போது, என்னடி பண்ண போற, டிஃபன் எல்லாம் எவ்வளோ டேஸ்டாக செஞ்சிருந்தா தெரியுமா, அதாம்மா இப்போ லஞ்சு கூட நல்லா பண்ணிருப்பா, பேசாம லஞ்சில் உப்பு புளி காரத்தை சேர்த்தோன்னு வச்சுக்கோ, கிருபா மாமா அந்த இடத்துல கோபத்தை வந்து இன்னும் மேலே காட்டுவாரு, எப்படி ஐடியா அப்படின்னு போது சூப்பர் சரிப்பா அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னுட்டு நம்ம போனாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா இந்த சமைச்சு வச்சிருக்கிற சமையல்ல வந்து உப்பு புளி காரத்தை வந்து போட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கிருபா வந்து சாப்பாடு ரெடியா வந்து பரிமாற சொல்லு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்னதும் இதுவும் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துட்டு நேரா டைனிங் டேபிளுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா எல்லாருக்கும் வந்து சாப்பாடை வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. நம்ம இந்து போனாவும் அவங்க அம்மாவோ, அம்மா இன்னைக்கு கிருபா மாமா இந்தியோடைய அந்த இந்துவை வீட்டை விட்டு விரட்டி எடுக்க போறாரு அப்படின்னு செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கிருபாவோட அப்பா சாப்பாட்டை வாயில வச்சதும் ஐயோ சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைம்மா, அப்படியே சாப்பாடு அமிர்தம் போல இருக்கு, சொல்ல போனா என் அம்மா கைப்பக்குவம் இருக்கு அப்படின்னதும் கிருபா வந்து முறைக்கிறாங்க அவங்க அப்பாவை. உடனே போனாவும் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னம்மா இவங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அதாண்டி எனக்கு தெரியல, எங்க சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு இவங்களும் சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பாடு அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. ஸோ எல்லாருமே அந்த இடத்துல விரும்பி சாப்பிட்றாங்க. கர்ணாவும் சாப்பிட்டு பார்த்துட்டு பரவாயில்லையே அசத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு கர்ணாவும் அந்த இடத்துல ரொம்ப அழகா விரும்பி சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறமா இந்த பக்கம் நம்ம இந்து புவனாவை பார்த்து முறைச்சிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆமா இது எப்படிம்மா நடந்துச்சு அப்படின்னு போது உடனே சித்ரா அந்த இடத்துக்கு வராங்க. என்ன இந்துவை மாட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக அவ சமைச்ச சாப்பாடுல உப்பு புளி காரத்தை கலக்கிறீங்கல்ல, ஆமா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, சி உங்களுக்கும் எங்க அப்பாவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு போது புவனா நீ சின்ன பொண்ணு எதுக்கு இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடுற, இங்க பாருங்க அப்படித்தான் தலையிடுவேன். சரி ஒரு விஷயத்தை யோசிச்சிங்களா, எப்படிரா உப்பு புளி காரம் ஆட் பண்ண சாப்பாடு இப்படி வந்துச்சுன்னு? ஆஹா நீங்க பண்ண திருட்டுத்தனமான வேலையெல்லாம் பார்த்து நான் தான் இந்து அக்காட்ட போட்டு கொடுத்தேன், அவங்க தான் புத்திசாலி ஆச்சு, அவங்க தான் கரியர்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணாங்க அப்படின்னுட்டு சித்ரா அங்கிருந்து போனதும் பாத்தியாமா இவ்வளோ சின்ன பொண்ணா இருந்துட்டு இவளுக்கு என்ன கொழுப்புன்னு, ஆமாடி என்ன ஆளா இருக்கா, ஆமா அந்த இந்து வந்து லேசப்பட்ட ஆள் கிடையாதுமா, பாத்தியா இவ்வளோ காரம் ஆட் பண்ணியும் சாப்பாடு இவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு வந்துட்டான்னு, அவகிட்ட நம்ம மோதும் போது கொஞ்சம் பார்த்து தான் மோதணுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.